VM TALKS பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாமக்கல் மாவட்ட விவசாயிகளுக்கு ஒரு மிக முக்கியமான அவசரமான அப்டேட். மத்திய அரசாங்கம் நம்ம நாமக்கல் மாவட்டத்துல PM Kisan திட்டத்துல பணம் வாங்கிட்டு வர 4757 விவசாயிகளுக்கு பண பலனை தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. மொத்தம் 3 சந்தேகங்கள் அடிப்படையில இதை செஞ்சிருக்காங்க. ஒன்னு, 2019க்கு அப்புறமா வாரிசு உரிமை இல்லாம நிலம் வாங்கினவங்க, ஒரே நிலத்துக்கு நிலத்தை வித்த பழைய ஓனரும் பணம் வாங்குறது, வாங்கின புது ஓனரும் பணம் வாங்குறது, வெப்சைட்ல பழைய நில உரிமையாளரோட விவரங்கள் சரியா இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரி காரணங்களால மொத்தம் 4757 பேரோட பணம் இப்போ நிக்குது. இதனால பணம் வராத விவசாயிகள் பதட்டப்பட தேவையில்லை. 21வது தவணை பணம் வரணும்னா இப்ப என்ன செய்யணும்? நீங்க உடனே உங்க பக்கத்துல இருக்கிற இ-சேவை மையத்துக்கு போகணும். அங்க போய் உங்களோட சரியான ஆவணங்களை எல்லாம் வெப்சைட்ல பதிவேற்றம் பண்ணணும். அடுத்து 21வது தவணை பணம் உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். இ-சேவை மையத்துக்கு என்னென்ன கொண்டு போகணும் கவனமா இதை கேட்டுக்குங்க. உங்க ஆதார் கார்டு, உங்க ரேஷன் கார்டு, உங்க கணவர் அல்லது மனைவியோட ஆதார் கார்டு, உங்க நிலத்தோட பழைய ஓனரோட ஆதார் கார்டு, ஒருவேளை அவர் இறந்து போயிருந்தா அவரோட டெத் சர்டிபிகேட், ஆதார் கூட இணைச்ச மொபைல் போன், ஏன்னா OTP வரும், உங்க நிலத்தோட கம்ப்யூட்டர் சிட்டா அல்லது தாய் பத்திரம், இவற்றையெல்லாம் கொண்டு போய் இந்த ஆவணங்களை பதிவேற்றம் பண்ணணும். ரொம்ப முக்கியமான குறிப்பு, உங்ககிட்ட FRID அப்படின்னு ஒரு நம்பர் இருந்தா மட்டும்தான் இ-சேவை மையத்துல இதை பண்ண முடியும். இந்த 4757 பேர் கொண்ட பட்டியல்ல நீங்க இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த ஆவணங்களோட இ-சேவை மையத்துக்கு போங்க. மேலும் இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா உங்களுக்கு அருகாமையில இருக்கிற வேளாண்மை விரிவாக்க மையத்தை அணுகி தகவல்களை பெறலாம். இந்த முக்கியமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச நாமக்கல் மாவட்ட விவசாயிகளுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க.